புரட்சி கலைஞர் ஐயா அவர்களை பற்றி சொல்லணும்னா, பெரிய நடிகர்களை விட அடிமட்ட நடிகர்களை நேசிக்கக்கூடிய ஒப்பற்ற ஒரு தலைவராக அவர் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் வாழ்ந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. போண்டாமணிக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கு. அப்போ அவர் வந்து சொன்னார், நான் இப்போ கேப்டன் அவர் தலைமையில் தான் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் கல்யாணம் வைக்கணும், பாலச்சந்தர் சார் தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன், ஆசைப்பட்றேன் அப்படின்னாரு. உடனே போய் கேப்டன் ஐயாட்ட சொன்னோம், இந்த மாதிரி போண்டாமணிக்கு உங்கள் தலைமையில் கல்யாணம் ஆகணும். ஐயோ, அந்த டேட்டில் வேறு யாருக்கோ கொடுத்துருக்காங்க அந்த டேட்டில். உடனே கேப்டன் ஐயா மேனேஜர் கூப்பிட்டு, பக்கத்தில் அந்த இதை விட பெரிய மண்டபம் இருக்குது, அந்த மண்டபத்துக்கு அந்த புக் பண்ணவங்களுக்கு அந்த மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு, போண்டாமணிக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் கல்யாணம் நடத்துங்க, என்னுடைய தலைமையில் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. அதுக்கு பிற்பாடு ஒரு 2 வருஷம் கழித்து எனக்கு திருமணம் நிச்சயமாகி, அப்போ மறுபடியும் நானும் எனக்கும் ஒரு ஆசை, கேப்டன் ஐயா தலைமையில் எனக்கு கல்யாணம் நடத்தணும் அப்படின்னு போய் சொன்னேன். அன்றைய தேதியிலையும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு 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 ஐயாவோட பையனுக்கு கல்யாணம் அங்கே ஃபிக்ஸ் ஆகியிருந்தது. அப்போது சார் கூப்பிட்டாங்க, மேனேஜர் கூப்பிட்டு, இல்லை இல்லை பெஞ்சமினுக்கு இது தென்னிந்திய நடிகர் சங்கம் சின்ன கலைஞர்கள் அவங்க எங்கே போவாங்க மண்டபத்துக்கு, அது இங்கே வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, முதல் ப்ரிஃபரன்ஸு நமக்கு தான் கொடுக்கணும். அதனால் மேனேஜர் சார் மறுபடியும் போண்டாமணிக்கு எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி அந்த பெரிய மண்டபத்தை அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பெஞ்சமினுக்கு இந்த என் தலைமையில் இங்கே கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா தெய்வம் கேப்டன் அவர்கள் என்னுடைய திருமணத்தை நடத்தி வச்சாங்க. அதே மாதிரி பாகுபாடு சின்னவங்க பெரியவங்க அப்படி பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்கும் சம உரிமை, சம அந்தஸ்து, சரியான சாப்பாடு எல்லாருக்கும் போடுவாங்க. அப்படி ஒரு நல்ல இதயம். அதே போல் கேப்டன் அவர்கள் ஏழை கலைஞர்கள் யாராக இருந்தாலும் அவரை தேடி போனாங்கன்னா எந்த டைமில் வேணாலும் புரட்சி கலைஞரை பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கிற தலைவர்களை பார்க்க முடியல. மேனேஜரை பார்க்கறதுக்கு 2 மணி நேரம் காத்திருந்தேன். நடிகர் சங்க மேனேஜரை பார்க்க 2 மணி நேரம் வெயிட் பண்ணேன். ஆனால் புரட்சி கலைஞர் அவர்களை உடனே நம்ம போய் பார்க்கணும்னு சொன்னால் சாதாரண மெம்பர் போய் அவரை பார்க்கலாம். பார்த்து அவர் என்ன கேட்பார், முதல்ல என்ன பார்க்க வந்தீங்களா, முதல்ல போய் சாப்பிடுங்க உள்ளே அப்படி முதல்ல சாப்பிட வைப்பார். சாப்பிட வச்சுட்டு உள்ளே அவர் ரூம்லேயே, கேப்டன் சார் ரூமில், தலைவர் ரூமில் சாப்பாடு எப்பயுமே இருக்கும். ஒரு 10 சாப்பாடு ரெடியாக இருக்கும். யார் பார்க்க வந்தாலும் முதல்ல அந்த உள்ள ரூமில் போய் சாப்பாடு போடுவார். சாப்பாடு போட்டு, வாங்க என்ன உங்களுக்கு குறை, இந்த மாதிரி என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன். அப்படியா, எவ்வளோ, எங்கே வச்சுருக்கீங்க, எவ்வளோ செலவாகும், என்ன எதிர்பார்த்து வந்திருக்கீங்க? நடிகர் சங்கத்தில் ஏதோ 10 20 கொடுத்தாங்கன்னா அது ஏதோ ஒரு சாப்பாடு செலவுக்கு வச்சுக்குவோம்.
மேனேஜர் கூப்பிட்டு 1 லட்ச ரூபாய்க்கு செக்கு போட்டு 1 லட்ச ரூபா கொடுப்பாங்க. அப்படி ஒரு நல்ல மனிதன், நல்ல இதயம். அவர் மட்டும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் தலைவராக இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் இப்படி அறகுறையாக துருப்பிடிச்சிருந்திருக்காது, எப்போவோ கட்டி முடிச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு கமாண்டிங் பவர் உள்ள ஒரு ஒப்பற்ற தலைவராக எங்கள் captain vijayakanth ஐயா அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர் வாழ்ந்த காலம் தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலம் என்பதை சொல்லி, அதே போல் நம்ம கடையம் ராஜு ஐயா அவர்களை பற்றி இந்த நேரத்தில் சொல்லணும். அப்போல்லாம் நாங்கள்லாம் நடிகர் சங்கத்தில் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு படம் வெற்றி கொடிக்கட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு. வந்தவுடனே எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. அப்போது அந்த வெற்றி கொடிக்கட்டு திரைப்படம் முடிஞ்ச உடனே காமராஜர் அரங்கத்தில் இந்த ஃபங்க்ஷன் ஒன்று நடத்துகிறாங்க, அவார்டு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அப்போ கடையராஜ் வந்து பெஞ்சமினுக்கு ஒரு அவார்டு கொடுங்க, அவர் என்ன படம் நடிச்சிருக்காரு, வெற்றி கொடிக்கட்டில் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி, எனக்குன்ட்டு இல்லை, யார் படம் பண்ணாலும் சரி, யார் ஒரு படம் ரெண்டு படம் பண்ணாலும் சரி, அவங்கள கூட்டு போய் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு ஷீல்டு கொடுத்து அவங்கள கலை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற மனிதராக கடையமங்கல் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் நகைச்சுவை நடிகர் போண்டாமணி அவர்கள் எனக்கு ஒரு 30 ஆண்டு கால நெருங்கிய நண்பர். அவரை பற்றி சொல்லணும்னா ஒரு ரொம்ப ரொம்ப இலகுன மனசு. ஒரு ரோட்டில் போயிட்டே இருப்பார். ஒரு நாய் குட்டி போட்டு ஒரு 10 குட்டியோடு அப்படியே உட்காந்துருக்கும். இவர் ஓடி வண்டி விட்டு இறங்கி ஓடி போய் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்து பக்கத்து கடையில் வாங்கிட்டு வந்து அந்த நாய் குட்டிங்களுக்கெல்லாம் உட்காந்து மண்ணிலே உட்காந்து ஊட்டுவார். ஏங்க ப்ரோக்ராம் டைம் ஆச்சு, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே என்னங்க அப்படின்னா, ப்ரோக்ராம் டைம் நீங்கள் போங்க, இதுக்கு யார் சாப்பாடு போடுவா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு மனிதர்களையும் நேசிக்கக்கூடிய, ஒரு மிருகங்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற மனிதனாக ஒரு 5000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு வருவார். வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருப்போம். ஒரு அம்மா அழுதுகிட்டு இருக்கோம். ஏம்மா அழுகுறீங்க? என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன் தம்பி, புடவை வாங்கணும், இது வாங்கணும், அதுக்கெல்லாம் பணம் இல்லை, என்ன பண்ண தெரியல. அந்த 5000 அப்படி தூக்கி கொடுத்துட்டு வந்துடுவார். ஏங்க வீட்டுக்கு போகிறீங்களே, ஒரு 5 ரூபா 10 ரூபா எடுத்து வச்சுக்கிட்டு, இல்லை ஒரு 1000 ரூபா 2000 ரூபா எடுத்து வச்சுட்டு மீதியை கொடுக்கலாம் இல்லைங்க. இல்லை பாவம் அவன் 5000 ரூபா பத்துமா என்னன்னு தெரில, அதனால் இருக்கிறத கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி அவர் தானம் பண்ண காசில் மெட்ராஸில் 2 வீடு வாங்கியிருக்கலாம் சார், 2 வீடு வாங்கியிருக்கலாம். அவ்வளோ தானம் பண்ணாங்க, தர்மம் பண்ணாங்க. அவங்க குடும்பத்தெல்லாம் காப்பாற்றலை சார். குடும்பம் பாவம் நிராதபரமையாக நிற்குது. இன்றைக்கி அவங்க காதில் போட்டுருக்கிற தோடு தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. எல்லாத்தையும் தர்மம் தர்மம் தானம் தானம் இப்படியே பண்ணி இன்றைக்கி அவங்க குடும்பம் நிர்கதியாக நிற்கிது. அந்த குடும்பத்துக்கு பிரேம்நாத் அவர்கள் அவர்களால் இயன்ற அந்த உதவியை இந்த நேரத்தில் செஞ்சிருக்கு. பிரேம்நாத் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் அந்த நன்கொடை கொடுத்த அனைத்து நடன கலைஞர்கள் பாதம் தொட்டு வணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே எங்களை மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் எங்களை வாழ வச்சக்கூடிய தெய்வங்க நீங்கள் எல்லாம். உண்மையிலே எத்தனையோ நிகழ்ச்சிக்கு வந்து ஷாலு, இவங்க ராஜி, நிறைய பேர் இங்கே வந்திருக்கும். பாதி பேருக்கு மேலே எங்களுக்கெல்லாம் வந்து ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். நாங்கள் எங்கள் குடும்பம் வாழுது, நாங்களும் அவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். எப்போ கூப்பிட்டாலும் இப்போ நான் கேட்பேன், பிரேமத்தானே குமார் ராஜை கொஞ்சம் அனுப்பி விடுங்க, ஐயோ டேட் கொடுத்துருக்கேனே, சரி சரி நீங்கள் கூப்பிட்டு போங்க. அப்படி ஒரு பெருந்தன்மையான ஒரு தலைவர். இந்த சங்கத்துக்கு ஒரு பொருத்தமான ஒரு தலைவர் யாருன்னா அது பிரேம்நாத் மட்டும்தான். வேறு யாராலையும் அவர் இடத்த நிரப்ப முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர். இந்த ஏற்றத்தாழ்வெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சின்னவங்க பெரியவங்க அவங்க இவங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்கும் வேலை கொடுப்பார். சம நீ போன கிராமம் வந்துட்டியே, நீ இந்த பக்கம் வேண்டாம் அப்படின்லாம் அவாய்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு போவாங்க. அதே மாதிரி நானும் அப்படி தான். எனக்கு ஒருத்தர் பிடிச்சதுன்னா அவங்களே தான் கூப்பிட்டு போவேன். அப்படி ராஜிக்கு தெரியும், என்னங்க இவங்களே கூப்பிட்டு வரீங்களே, வருஷம் வருஷம் கூப்பிட்டு வரீங்களே. இல்லைங்க, மற்றவங்களுக்கு யார் யாரோ வேலை கொடுப்பாங்க, இவங்களுக்கு யார் வேலை கொடுப்பா, அதனால் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அப்படி கூப்பிட்டு போவேன். அப்படி இன்னொரு விஷயம், ஒரு அண்ணன் ரோபோசங்கர் அவர்கள் அறிமுகமான புதுசு. அவர் மேடையில் மிமிக்ரியெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு கலைஞனுக்கு எந்த கலைஞன் இல்லை, ரோபோசங்கர்ன்ட்டு இல்லை, யாருக்கு அவமானம் நேர்ந்தாலும் அவப்பெயர் நேர்ந்தாலும் அந்த இடத்துல குரல் கொடுக்குற முத மனுஷன் நானாக தான் இருப்பேன். அப்படி ரோபோசங்கர் வந்து ஒரு நிகழ்ச்சியில் அம்பிகா பேர் ஹோட்டலில், சாரி கிரீன் பார்க் ஹோட்டலில் ஒரு ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. அப்போ சங்கர் வந்து ஆர்கெஸ்ட்ரா நடந்துகிட்ருக்கு. ஆர்கெஸ்ட்ரா இடையில வந்து ரோபோசங்கரை கூப்பிட்டு ப்ரோக்ராம் நீங்கள் மிமிக்ரி பண்ணுங்க அப்படின்னாங்க. எனக்கு அந்த இடத்துல சிறந்த நடிகருக்கான விருது கொடுக்கறதுக்கு அங்கே வர வச்சுருக்காங்க. நான் முன்னாடி உட்காந்துருக்கேன். ரோபோசங்கர் என்ன போய் நிகழ்ச்சி மிமிக்ரி பண்ணிகிட்ருக்காரு. பண்ணிகிட்டு இருக்கும்போதே பாதியில் நிப்பாட்டேங்க. போதும் போதும் நிறுத்துங்க வாங்க. எனக்கு சரியான கோபம் வந்துச்சு. ஓ, ஒரு கலைஞனோட வலி வேதனை என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ பாடிட்டு இருக்கும்போது உன்னை பாதியில் பாட்டை நிறுத்தினா உனக்கு எப்படியா இருக்கும்? போய் அந்த பக்கம் சங்கரனே நீங்கள் பண்ணுங்க, ப்ரோக்ராம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் எனக்கு பாருங்க, அவர் பண்ணலைன்னா எனக்கு இந்த ஷீல்டு வேணாம், ஒன்றும் வேண்டாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு. ஐயோ உட்காருங்க சார், சங்கர் சார் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ரோபோ சங்கர்னு அந்த நிகழ்ச்சி பண்ணி முடிச்சாங்க. அந்த நிகழ்வை இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு பெரிய நடிகராயிருக்கிற ரோபோ சங்கர் இன்னைக்கு வரைக்கும் மேடையில் சொல்றார். அந்த பெருந்தன்மை, அந்த பழச மறக்க முடியாத ஒரு தன்மை அந்த ரோபோ சங்கருக்கு உண்டு. அப்பேற்பட்ட ஒரு ரோபோ சங்கரை இன்று வரை ஒரு மனிதனாக வாழ வைத்த பெருமை என் தங்கச்சி பிரியங்காவுக்கு சாரும். நல்ல உண்மையில நல்ல மனைவி, மனைவி அமைந்தாலும் இறைவன் கொடுத்தோம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட நல்ல மனைவி அவர் பெற்றிருக்கின்றார்கள். அதனால் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் யார் செத்தாலும் போக மாட்டேறாங்க. பெரிய எங்கள் கேப்டன் இறந்ததுக்கும் யாரும் வரல, இப்போ கடையராஜன் இறந்ததுக்கு ஒருத்தர் கூட வரலைங்க, ஒருத்தர் கூட வரல. டான்சர்ஸை தவிர நான் யாரையுமே பார்க்கல. அதே மாதிரி போண்டாமணி அண்ணன் இறந்ததுக்கு ஒரு 4-5 காமெடி நடிகர்கள் மட்டும் இந்த மேடையில் இருக்கவங்கெல்லாம் வந்திருந்தாங்க, வேறு யாருமே வரல. அதாவது பெரிய நடிகர்கள் இறந்து போனாக்க எல்லாம் வரிசையாக வரிசை கட்டிட்டு போகிறாங்க. சின்ன நடிகர்கள் இறந்து போனால் யாருமே கண்டுக்கிறது இல்லை. இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன முடிவு? சரி ரைட் ஓகே, சின்ன நடிகர்களுக்காக நம்ம ஒரு சின்ன ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நடிகர்களுக்காக ஒரு சின்ன ட்ரஸ்ட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா யார் செத்தாலும் சரி, நடிகன்ட்டு இல்லை, டான்ஸர் இருந்தாலும் சரி, அது டெக்னீஷியன் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, வறுமை கோட்டு கீழே இருக்காங்களா நேராக போய் அவங்களுக்கு உண்டான ஈமச்சடங்கு ஃபுல்லாக எத்தனை ஆயிரம் செலவானாலும் சரி அதை நான் பண்ணணும்னு ரெடியாக இருக்கேன். இந்த ட்ரஸ்ட்டுக்கு முதல் முதலாக எனக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய கோவையை சேர்ந்த அன்பு சகோதரர், வாங்க அண்ணா வாங்க, நல்ல கைத்தட்டி உற்சாகம். 10 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கின்றார் அண்ணன் ராபின் அண்ணன். அவரை இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஏன்னா நீ எப்படிங்க நீங்கள் நடிகர் சங்கம் மெம்பராக இருக்கீங்க, நீங்கள் எப்படி இந்த ட்ரஸ்ட் ஆரம்பித்து எப்படி ரன் பண்ணுவீங்க அப்படின்னாங்க. என்னை நம்பி எங்கள் கலைஞர்கள் இருக்காங்க, கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒரு 500 1000 இப்படி கொடுத்தா கூட ஏதோ 1 லட்சம் 2 லட்சம் சேரும்னே. அதை வச்சு ஒருத்தர் செத்து போனால் ஒரு 50,000 20,000 30,000 நாங்கள் செலவு பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. கவலைப்படாதீங்க பெஞ்சமின், கடவுள் இருக்கார், நான் 10 லட்சம் தாரேன் அப்படின்னு சொல்லி என்னை உற்சாகப்படுத்திய ஃப்ளைட்டு பிடிச்சி காலையில் ஃப்ளைட் ஏறி இப்போ வந்துட்டார், இங்கே வந்திருக்கார். அது மட்டும் இல்லை, போண்டாமணி குடும்பத்துக்கும் 10 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு இவர் இது பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட நல்ல மனிதர், நல்ல இதயம். எங்கள் ராபின் அண்ணன் போண்டாமணி ஃபேமிலிக்கு 2.5 வருஷமாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து யாரும் தெரியாது, இடது கை கொடுக்கறது வலது கை தெரியாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த மனிதர் ராபின் அண்ணா வந்து இன்னைக்கு எத்தனையோ சினிமா கலைஞர்களுக்கு அவர் உதவி பண்ணியிருக்காங்க. அவர் உதவி பண்ணவங்களுக்கு எல்லாரும் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர், நல்ல இதயம். என்னுடைய ட்ரஸ்ட்டுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
நான் வந்து கருவி மட்டும்தான், எனக்கு செய்கிறது ஆண்டவர், அதை நான் செய்கிற அவ்வளோதான். நான் ஒரு டூல், அவ்வளோதான். இருக்கிற வரை நம்மளால் முடிஞ்சது செய்யணும். இறந்ததுக்கப்புறம் நம்ம பேசுகிறத விட நமக்கு என்றைக்கு உயிர் போகணும்னு யாருமே தெரியாது. நான் நைட்டு படுக்கும்போது நான் காலைல நினைப்பேன், காலைல எந்திரிச்சிருவோமா அப்படின்ட்டு. எந்திரிச்சுன்னா ஓ பரவாயில்ல மூச்சு இருக்குது அப்படின்னு. அதனால் வாழ்கிற நாட்களில் நேசிங்க, உதவி செய்யுங்க. போகும்போது ஒன்றுமே கொண்டு போகிறதில்ல. ஏன்னா நான் கோயம்புத்தூருக்கு வரும்போது 70 ரூபா பஸ் ஃபேரில் வந்தேன். கிராமத்தில் பிறந்தவன். இன்றைக்கி பல கோடி ரூபா உதவி செய்ய வைக்கிறாருன்னா ஆண்டவர் ஒருத்தர் தான். அதனால் நீங்களும் இந்த பாலிசி என்னென்னா, ஏழைக்கு உதவுங்கள், எதிரிகளை நேசியுங்கள், இயேசு ஆசீர்வதிப்பார். பார்த்தீங்களா? இதை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க ஆசீர்வாதம். இந்த போண்டாமணி ஃபேமிலி எப்படின்னா எனக்கு தெரியாது, சந்தியாவுக்கு வந்து அறிமுகப்படுத்தினார். ஒரு நல்ல குணம். எப்படின்னா அந்த கொரோனா டைமில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பிஜேபி சந்தியாவுக்கு சொன்னார். ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ அந்த டைமில் மாதம் மாதம் ஹெல்ப் பண்ணேன். ஒரு மாதம் பேங்க்கில் போட போகிறேன் அப்படின்னா, வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஷூட்டிங் வந்துருச்சு, அது வேறு யாருக்கா கொடுங்க அப்படின்னாரு. இப்படி ஒரு மனுஷன் உலகத்தில் பார்க்கவே முடியாது.
எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராபின் அண்ணா தென்னாலி சாமி வந்து கஷ்டப்படுறாரு, அவருக்கு கொடுங்க, நாங்கள் அவருக்கு பணம் கொடுத்தேன். இது மாதிரி நிறைய பேர் பேர் சொல்ல விரும்பலை. அப்புறம் அந்த இறந்த அன்னைக்கு போன உடனே தான் தென்னாலி சாமி ஓடி வந்தார். ராபின் நீங்களா ஐயா அந்த தெய்வம்னாரு. நான் தெய்வம் இல்லை, நான் கருவி. இயேசு எனக்கு கொடுக்குறாரு, நான் கொடுக்குற கருவி மாத்திரம் தான் அப்படின்ட்டு. அது மாதிரி போண்டாமணி பிரதர் மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு தங்கமான மனுஷன். லிங்க் பண்ணி விடுவார், அவருக்கு ஒன்றுக்கு இவருக்கு அனுப்புங்க, இவருக்கு அனுப்புங்க, லிங்க் சொல்லிகிட்டே இருப்பார் தவிர அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன், நல்ல ஃபேமிலி. சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன விதைக்கிறோமோ அறுவடை. இந்த பூமியில் நம்ம செய்ய செய்ய வந்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நான் ஒரு சாட்சி. கோயம்புத்தூர் ரொம்ப 70 ரூபா பஸ் ஃபேரு, சைக்கிள் வாங்க முடியாத 750 ரூபாய்க்கு சைக்கிள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குறேன். அப்புறம் படிப்படியாக காரு, இன்றைக்கி ஒரு பென்ஸு, ஜாகுவார் காரு, பல கோடி கொடுக்காரு அப்படின்னா என்னால் வந்ததில்லை. தாழ்மையோட உண்மையாக உதவி செய்ய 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 ஏழை மக்கள் வாழ்த்த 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 திரும்ப வருது. நீங்கள் செய்யுங்க, ஆண்டு ஆசீர்வதிப்பார்.
ரொம்ப நன்றி ராபின் அண்ணா. இப்படி ஒரு நல்ல இதயம். ஒவ்வொரு வருஷமும் நடிகர்களுக்கு மட்டுமில்லை, நாங்கள் டான்சர்ஸ் யூனியனுக்கும் நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அவருக்கு எங்கள் நடன கலைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை சொல்லி எனக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த பிரேமண்ணாவுக்கு மற்றும் நடன கலைஞர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.